Hello sisters, எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய வியாழனுக்கு ஒரு வித்தியாசமான கலர்ஃபுல்லான பூக்கோலம் தான் போட்டிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். பார்க்குற எல்லாரும் நாளைக்கு உங்கள் வாசலில் இந்த கோலம் தான் போடுவீங்க. அவ்வளோ அழகாக வந்திருக்கு கோலம். இப்போ இந்த நாள் செவ்வாய்க்கிழமைக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. அதை நான் லாங் வீடியோவில் நாளைக்கு படிக்கிறேன். இப்போ நேற்று புதனுக்கு போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன். இந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே கேளுங்க. ஃபஸ்ட்டு ஜாக் ஐடியிலேருந்து விஜய் சிஸ்டர் தான் kolam super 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 சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் நீங்கள் போட்ட தாமரை கோலம் தான் போட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Vijay sister. இப்படியே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்ததாக ஜக்ரா பேசோ அப்படின்ற ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்து பெல் சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக சாருமதி சிஸ்டர் தான் ஃபன்டாஸ்டிக்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. Devi Sri Nagaraj அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் சிஸ்டர்னு red heart, yellow heart, green, blue, purple எல்லா கலர் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்தது நம்ம கலையரசி சிஸ்டர் தான் ஹாய் அக்கா, kolam super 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 super, ரொம்ப அருமை அக்கான்னு சொல்லி கலர்ஃபுல்லாக ஹார்ட்டும் ரோஸும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister. அடுத்தது பரத்ராஜ் ஐடியிலேருந்து நம்ம ஈஸ்வரி சிஸ்டர் தான் கோலம் அழகாக இருக்கிறது, ரசிச்சேன், என்னால் போட முடியவில்லை, உடம்பு சரியில்லை என்பதால் சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியா ஈஸ்வரி சிஸ்டர், உடம்பை பார்த்துக்கோங்க, உடம்பு சரியானதும் போட்டுக்கலாம். அடுத்ததாக பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்னு சொல்லி ஒரு லைன் ஃபுல்லும் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம குமாரி சிஸ்டர் தான் சூப்பர் கோலம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kumari sister. அடுத்தது புஷ்பவல்லி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pushpavalli sister. அடுத்ததாக ரெங்கவி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம தமிழரசி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Tamilarasi sister. அடுத்ததாக சௌந்தர பாண்டியன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர்னு சொல்லி ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக தமிழ் ஐடியிலேருந்து how are you and your family sister, kolam very nice, keep rocking அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் எப்படி இருக்கீங்க sister? Thank you so much எங்களை விசாரித்ததுக்கும் எனக்கு கமெண்ட் பண்ணதுக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நம்ம கிருபா சிஸ்டர் தான் சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kiruba sister. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான் புதுமையான கோலம் அருமைன்னு சொல்லி 3 லைன் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much Chitra sister.
அடுத்தது பால விரதா அப்படின்றதுலேருந்து அம்மு கோலத்தை விட்டு ஓடி போக முடியுமா, கோலம் அருமை அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு மேலே ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக நம்ம மீனா சவுந்தர் ஐடியிலேருந்து மீனா சிஸ்டர் தான் சூப்பராக இருக்குது இன்றைக்கி போட்டிருக்க கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Meena sister. அடுத்ததாக நம்ம ரஷ்யா சோமு ஐடியிலேருந்து ரஷ்யா சிஸ்டர் தான் அம்முவின் குரல் வளம் இனிமை, வாசிப்பு திறன் அருமை, கைவண்ணமோ செம்மைன்னு சொல்லி ஒரு லைன் ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much Rashiya sister. அடுத்ததான் நம்ம அமுதா சிஸ்டர் தான் சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக பிரியான் ஐடியிலேருந்து அருமைமா அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிள் கொடுத்து ஃப்ளவர்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Priya sister. அடுத்ததாக நம்ம ஏசுமணி சிஸ்டர் தான் சூப்பருங்க, நன்றிங்க, புள்ளியோடு அனுப்புவதற்கு கோலம் அருமையோ அருமை அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டையும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. இதோட புதன்கிழமை கோலத்துக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் படிச்சுட்டேன். பெண்டிங் மிச்சம் இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் நாளைக்கு வீடியோவில் படிக்கிறேன். இப்போ இந்த வித்தியாசமான பூக்கோலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களோட லைக்கையும் உங்கள் அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைமாக என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டருக்கும் thank you, thank you, thank you so much sisters.